என் அன்பார்ந்த Asik thozhar நேயர்களே, கடந்த ஒரு வாரமாக அமெரிக்காவுக்கும் மத்தியில் போர் சூழல் என்பது ஒரு பதற்றமான நிலையில் இருந்துச்சு.
ஈரானுக்கும்
கிட்டத்தட்ட இந்த போர் என்பது உறுதியாயிருச்சுன்னு தான் சொல்ல முடியும். ஆனால் என்ன நாளில் இது நடக்க போகுது அப்படிங்கிறதான் மக்களுக்கு தெரியல. ஸோ சமீபமாக ஈராக் விஸ் மேற்குலகம்னே வச்சுக்கலாம், இந்த போரை குறித்து என்னென்ன நிகழ்வுகள் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற விஷயத்தை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம Asik thozhar என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ளே போவோம். அன்பார்ந்த தோழர்களே, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய டாவோஸ் அப்படிங்கிற இடத்துல வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் என்று சொல்லக்கூடிய பொருளாதார மாநாடு நடந்துச்சு. இந்த மாநாட்டில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கலந்து கொண்டு பல விஷயங்களை பேசுகிறாரு. அதில் குறிப்பாக சொல்கிறாரு, எங்களுக்கு கிரீன்லாந்து வேணும், கிரீன்லாந்து கிட்டத்தட்ட அமெரிக்காவோடு இணைக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கும் விதமான சில விஷயங்களை அந்த ஃபோரம் மாநாட்டில் பேசிட்டு வர்றாரு. அப்படி வரக்கூடிய சமயத்தில் தான் ஒரு எச்சரிக்கை செய்தியை ஈரானை நோக்கி வெளியிடுறாரு. மிகப்பெரிய பிரம்மாண்டமான போர்க்கப்பல்களும் விமானங்களும் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற எச்சரிக்கையை விடுறாரு. அது தாக்குதலாக எச்சரிக்கையான்னு பார்க்கும்போது இறுதியாக அது எச்சரிக்கையாக தான் முடிஞ்சிச்சு, தாக்குதலாம் ஏற்படுத்தலை. இருந்த பொழுதும் ஈரான் மேலே தாக்குதல் நடத்துவதற்கான எல்லா சூழல்களும் இன்னைக்கு அமெரிக்கா மேற்குலகம் ஒன்றா செஞ்சிட்டு இருக்கு. இந்த போர் வெறும் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் மத்தியில் நடக்கக்கூடிய போரா தெரியல, ஈரான் வித்து மேற்குலகம் அப்படிங்கிற அளவுக்கு தான் இந்த போர் என்பது இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த சமயத்தில் வாக்குவாதங்களும் இன்னைக்கு வந்து ஏதோ பக்கத்து வீட்டு சண்டை மாதிரி மாறி இருக்கு. ஈரானுடைய விஷயத்தில் ஈரான் தலைவர் ஆயத்துல்லா கொமேனி சுப்ரீம் தலைவர் மேலே யாராவது கை வச்சிங்கன்னா அவங்க கை இருக்காதுன்னு சொல்லிட்டு ட்ரம்ப்பை ஈரான் எச்சரிக்குது. மறுபக்கம் அமெரிக்க நிர்வாகம் சொல்லுது, ஒருவேளை ட்ரம்ப் மேலே நீங்கள் கை வச்சீங்க அப்படின்னா உலக வரைபடத்தில் ஈரான் என்ற நாடு இருக்காது அப்படிங்கிற அளவுக்கு இவங்க ஒரு பக்கம் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இந்த அளவு ஒரு ஆரோக்கியம் இல்லாத ஒரு வாக்குவாத சண்டை என்பது இன்னைக்கு உலக அளவில் நடந்துட்டு இருக்கு. அப்போ இது நல்ல நிலை இல்லை. ஆனால் இந்த ஈரான் மேலே தாக்குதல் அப்படிங்கிறதை எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 2-3 வாரங்களுக்கு முன்னாடி ஈரானுக்குள்ள பல்வேறு இடங்களில், குறிப்பாக தெஹ்ரான், இஸ்பஹான் போன்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா சில மக்கள் எல்லாமே அரசு எதிர்த்து போராட்டங்கள் நடத்த ஆரம்பித்தாங்க. ஏன்னா ஈரானில் விலைவாசி கூடிருச்சு, வேலையில்லா சூழல், மனித உரிமைகள் மீறப்படுதுன்னு சொல்லக்கூடிய பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்து சில மக்கள் போராட்டம் எடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் பெரும்பான்மையான மக்கள், இது சில நபர்கள் பேசுவதில்லை. ரவி IPS அவருடைய சேனல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் நடுநிலையோடு செய்தியை சொல்கிறார் தவிர அங்கு பெரும்பான்மையாக ஈரான் வேணும், ஈரானுடைய ஆயத்துல்லா கொமேனியுடைய அரசு வேணும்னு போராட்டம் எடுக்கக்கூடிய மக்களை அவர் வந்து கோடிஃபை பண்ண மாட்டேங்கிறார், குறிப்பிட்டு சொல்ல மாட்டேங்கிறார். ஆனால் ஈரானில் பெரும்பான்மையான மக்கள் இந்த ஆட்சி வேண்டும், இங்கே சில பிரச்சனைகள் இருக்குது, அதற்காக ஆட்சி கவிழ்ப்புலாம் இங்கே நடக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க உறுதியாக இருக்கிறாங்க. ஸோ இதனால இந்த போராடக்கூடிய நபர்கள் மக்கள், இந்த மக்களை வந்து ஈரான் அரசு சுட்டு கொன்றுச்சு, இராணுவம் சுட்டு கொன்றுச்சு, இஸ்லாமிய அந்த ஃபோர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்பெஷல் ஃபோர்ஸ், அந்த பாதுகாப்பு படை, அது வந்து அப்பாவி மக்களை எல்லாம் சுட்டுக் கொள்ளுதுங்கிற அந்த செய்தி மேற்குலகம் பரப்புவது அப்படிங்கிறதான் இன்னைக்கு பல நபர்கள் என்ன பண்ணுதுன்னா ஈரானில் ஆட்சி கவிழ்ப்பு தேவைப்படுது அப்படிங்கிற நிலைக்கு கொண்டு போயிட்டு இருக்கு. அப்போ அங்கே யாரை இன்னைக்கு வந்து சுட்டு சுட்டு வீழ்த்துகிறார்கள் அல்லது தூக்கில் இடுகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் தெளிவாக செய்தி விட்டுருக்கு. இதுவரையும் 3117 நபர்கள் இதுவரையும் இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதில் போராட்டக்காரர்கள் மத்தியில் கை கலப்பு அப்படிங்கிற மாதிரியும் துப்பாக்கி சூடு அப்படிங்கிற மாதிரியும் எண்ணிக்கைகள் சொல்லப்படுகிறது. அப்போ இந்த 3117 நபர்கள் யார் அப்படின்னு ஈரான் ஃபைன் பண்ணுதுன்னா, இவர்கள் அனைவருமே மேற்குலகத்திலிருந்து ஆதரவாக இங்கிருந்து செயல்படக்கூடிய உளவாளிகளாக இருக்காங்க. குறிப்பாக மொசாத் போன்ற அமைப்புகளில் அமெரிக்காவுடைய CIA போன்ற ஆதரவு பெற்ற நிலையிலிருந்து தான் இங்கே செயல்பட்டு இருக்காங்க. இவர்கள் இணையதளத்தை வைத்து அதிகமாக போலி செய்தியை பரப்பி கலவரங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் அரசு சொத்தையும் சூறையாடக்கூடிய சமயத்தில் தான் இந்த நடவடிக்கைகளை நான் எடுத்துகிட்டு இருந்தோம். கடந்த 2 வாரங்களில் பல்வேறு எக்யூப்மெண்ட்ஸை, சாதனங்களை நாங்கள் கைப்பற்றியிருக்கோம். எலான் மாஸ்குடைய ஸ்டார்லிங்க் இணைய சேவையை பயன்படுத்தி பல விஷயங்களை பொய்யா இவங்க பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக ஈரானுடைய அரசு முன்வைத்து கொண்டே இருக்கிறது. இதற்கு அந்த மக்களில் கிட்டத்தட்ட 100% மக்களில் கிட்டத்தட்ட 70-80% மக்களுக்கு மேலேயே ஈரான் அரசு சரியாக தான் செயல்படுதுன்னு சொல்லிட்டு ஈரானுடைய அரசு பக்கம் நிற்கிறாங்க. ஸோ இதனால ஈரானுடைய இந்த இஸ்லாமிக் ஸ்பெஷல் ஃபோர்ஸ் இருக்குல்ல, பாதுகாப்பு படை, அதை வச்சும் குறிப்பாக இன்னொன்று வந்து அவங்கள்ட்ட வந்து ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸுங்கிறதோட ஒரு உளவு அமைப்பு இருக்குது. இது பேர் வந்து பஸ்கி என்று சொல்லக்கூடிய உளவு அமைப்பு. இதுவும் பல்வேறு தகவல்களை இன்றைக்கி எடுத்து கொடுத்துட்ருக்கு. இதெல்லாம் வைத்து தான் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ ரவி அவங்க பேசும்போது கூட அவங்களுடைய சேனலில் பேசியிருந்தாங்க, இந்த நேபாளம், பங்களாதேஷ்லாம் பார்த்தீங்கன்னா ஜென்சி சமூகம் வந்து பெரிய ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்தாங்க. அவங்க போராட்டத்தின் வெற்றி தான் அங்கே வந்து ஒரு நல்ல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு. அதுபோல் இங்கே இளைஞர்கள் வந்து களத்தில் இறங்கியிருக்காங்க, வெகுஜன மக்கள் இறங்கியிருக்காங்கன்னு சொன்னார். இந்த இளைஞர்கள் வெகுஜன மக்களை தான் ஈரான் என்ன சொல்லுது, இறங்கியவர்கள் எல்லாமே கிட்டத்தட்ட இந்த 3000 நபர்களில் பல நபர்கள் உளவு வேலை பார்த்துருக்கிறாங்க, சில நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல்களை இன்றைக்கி கொடுத்துட்ருக்கு. அப்போ கிட்டத்தட்ட இங்கே அமெரிக்கா ஈரானுக்குள்ள ஒரு செயற்கையான கலவரத்தை தான் உண்டு பண்ணுதோ அப்படிங்கிற ஐயங்களை தான் பல நபர்களையும் ஏற்படுத்திட்டு இருக்கு. ஸோ இந்த புள்ளியிலிருந்து தான் என்ன அணுகுறாங்கன்னா, இந்த போருடைய ஆரம்பத்தில், அதாவது உள்நாட்டு பிரச்சனையுடைய ஆரம்பத்தில் அமெரிக்க தலைவர் ட்ரம்ப் ஆகட்டும், அதே மாதிரி ஜேடி வான்சன் ஆகட்டும், துணை அதிபர் ஆகட்டும், இரண்டு பேரும் ஒரு குறிப்பிட்ட எல்லையை மீறி நீங்கள் மனிதர்களை கொன்று கொண்டே இருந்தீர்கள் என்றால் நாங்கள் உள்ள வருவோங்கிற எச்சரிக்கை கொடுத்துருந்துச்சு. ஸோ அந்த நிலையை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. ஈரானில் பிரச்சனை இருக்குது, இதை நாங்கள் தான் தீர்க்க போகிறோம், ஏன்னா நாங்கள் தானே உலகத்துக்கு சர்வதிகார கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நாங்கள் உள்ள வருவோம்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு ஈரான் மேலே தாக்குதல் நடத்துவதற்கான எல்லா சூழலையும் ரெடி பண்ணிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அமெரிக்கா ரெடி பண்ணிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் இஸ்ரேலும் தயாரான சூழலில் இருக்குது. ஸோ இந்த சமயத்தில் அமெரிக்காவுக்கு எதிராக இந்த போர் நடந்துருச்சு, ஈரான் வித் அமெரிக்கா இதை மாறி நடக்குது அப்படின்னா உள்ளளவு வருத்தம் எனக்கு என்னென்னா, ரெண்டு பக்கம் வெகுஜன மக்கள் இறக்க போகிறாங்க. ஆனால் ஈரான் மக்கள் போருக்கு தயாராக இருக்கிறாங்க. அதாவது நீ நடிக்கிறியா அடிக்கிறியா, நான் அரசின் பக்கம் நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி மக்கள் தயாரான சூழலில் இருக்காங்க. ஆனால் பாதிக்கப்படக்கூடியது இரண்டு பக்கம் மக்கள் தான். குறிப்பாக அமெரிக்கா மக்களுக்கு இது எதுவும் தெரியாது. ஸோ மேற்குலகத்தில் இந்த ஆபத்து, இந்த தாக்குதலாம் நடந்துச்சுன்னா மக்கள் பெரிய அளவில் உயிரிழக்கக்கூடும். அப்போ இந்த இரண்டு நிலையும் தவறு அப்படிங்கிறத நம்ம வர்றோம். ஆனால் செயற்கை இந்த போரை தூண்டுவதே கிட்டத்தட்ட மேற்குலகமாக தான் இருக்குன்னு பார்க்க முடியுது. இதோட கொடுமை என்னென்னா, ஒரு பக்கம் மேற்குலகம் குறிப்பாக இங்கிலாந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கத்தாரில் கொண்டு வந்து பல்வேறு பேஸ் நிலையங்களை நிறுத்தி வச்சிருக்கு. கத்தாரில் பார்த்தீங்கன்னா மிசைல்ஸ், சில மிசைல்களை நிறுத்தி வச்சிருக்கு. அதே போல் வந்து குறிப்பாக கத்தாரில் வந்து 4 டைப்பூன் என்று சொல்லக்கூடிய போர் விமானத்தை கொண்டு வந்து அல் உதைதில் நிறுத்தி வச்சிருக்கு. அப்போ கத்தார் பாருங்க எந்த அளவு இன்றைக்கி வந்து மேற்குலகத்துக்கு உதவி பண்ணிட்டு இருக்கு. இது மட்டும் கிடையாது, இன்றைக்கி இஸ்லாமிய அரபு நாடுகளே இந்த ஈரானை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதற்காக இன்றைக்கி அமெரிக்காவுக்கு நேரடியாக உதவ தயாராகிட்டாங்க. கிட்டத்தட்ட UAE, Jordan இந்த இரண்டு நாடுகளும் அமெரிக்காவுக்கு ஆதரவு கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய ஹயோம் பத்திரிகை இன்னைக்கு உளவு செய்தியை வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்கு. இவர்கள் ஆயுத தளவாடங்கள், போர்க்கருவிகள் என்று பல விஷயங்களை தொடர்ந்து இன்னைக்கு வந்து கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஈரானை அழிப்பதற்கு சுற்றி இருக்கக்கூடிய அரபு நாடுகள் ஜோர்டான், UAE தயாராக இருக்குது. கத்தார் அமைதியாக தனது உதைது பேஸ் நிலையத்தை ஆல்ரெடி திறந்து விட்டு ஈரான் மேலே தாக்குதல் அந்த 12 நாள் யுத்தத்தில் உதவியாக இருந்த கத்தாரும் இன்னைக்கு கிட்டத்தட்ட அந்த நிலை நோக்கி போயிருக்கு. அது அதிகாரப்பூர்வமாக சொல்லலை, ஆனால் UAE, Jordan தெளிவாக சொல்லிருச்சு, நீங்கள் அடிங்க பாய், நாங்கள் என்ன பண்ணுறோம், உங்களுக்கு எங்கள் ஆட்களை அடிக்கிறதுக்கு நாங்களே உங்களுக்கு உதவி செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு தனது தகவல்களை வெளியிட்டு இருக்கு. ஸோ இந்த சூழலில் ஈரான் இன்னைக்கு கனக்கச்சிதமாக பல்வேறு ஏற்பாடுகளை தெளிவாக செஞ்சிட்ருக்கு. அதில் இன்னைக்கு இஸ்ரேலை குறித்து ஒரு செய்தி வெளியிட்டிருக்கு. இஸ்ரேலுடைய 80% இலக்குகளுடைய பட்டியலை வெளியிட்டிருக்கு. குறிப்பாக சின்பட், மொசாத் போன்ற தளங்கள் எங்கெங்கே இருக்குது, எப்படி செயல்படுது அப்படிங்கிற விஷயங்கள், தங்களிடம் இருக்கக்கூடிய ஹைப்பர்சோனிக் மிசைல்கள் மற்றும் வந்து இன்னும் பெலஸ்டிக் மிசைல்களுடைய எண்ணிக்கை என்னன்னு சொல்லிட்டு பல விதத்தில் வெளியிட்டிருக்கு. ஸோ இந்த சூழலில் தான் நம்ம இன்னொரு விஷயத்தை இங்கே பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். 2003 ஈராக் மேலே மிகப்பெரிய தாக்குதலை அமெரிக்கா ஏற்படுத்துச்சு. பல்வேறு மேற்குலக நாடுகள் ஒன்றாக சேர்ந்து தான் அதை செஞ்சாங்க. கிட்டத்தட்ட 20 லட்சம் நபர்கள் இறந்ததான செய்திகள் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி படிக்க முடியுது. ஸோ அந்த சூழலில் ஈராக் இருக்குல்ல, ஈராக்குடைய பலம் எப்படி இருந்துச்சுன்னா சோவியத் யூனியனை நம்பி தான் அவங்க வந்து ஆயுதங்களுடைய நிலை அவங்களுக்கு அப்படி தான் இருந்துச்சு. ஆயுதங்களுடைய தேவை சோவியத் யூனியன் தான் இவங்களுக்கு உதவி செஞ்சிச்சு. சோவியத் யூனியன்லேருந்து பல நாடுகள் வந்து இவங்களுக்கு உதவி செஞ்சிருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஈரான் பொறுத்த வரைக்கும் தன்னிறைவு அடைஞ்சிருக்கு. பல்வேறு ஆயுதங்கள், பல்வேறு தொழில்நுட்பங்களை தங்களது நாட்டிலே தயார் செய்த நிலையில் வச்சிருக்கு. இன்னும் பெலஸ்டிக் மிசைல்கள், நான் சொன்ன மாதிரி ஹைப்பர்சோனிக், அதே போல் ஷாஹித் 125 நினைக்கிறேன் ட்ரோன்கள் என்று சொல்லி பல இன்னைக்கு எக்யூப்மெண்ட்ஸை கைவசம் வச்சிருக்கு. ஸோ அன்னைத்த நிலைமையோட இன்னைக்கு ஈரான் பெட்டராக தான் இருக்குது. அன்னைக்கும் அப்படி தான் ஈராக் வித்து மேற்குலகம் இருந்துச்சு. இன்னைக்கு இதே போல் ஈரான் வித்து மேற்குலகம் அப்படின்னு இருக்க போது ஸோ இதில் ஒரு ஒரு பெரிய பெரிய பதற்றமே மக்களுடைய அந்த இறப்பு என்பது எப்படி இன்னைக்கு வந்து நடக்க போகுது அப்படிங்கிறதான் ஒரு பெரிய பதற்றமான சூழலில் இருக்குது. இதே நிலையில் கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து மற்றொரு பக்கம் பீஸ் கமிட்டி ஒன்று நடந்துட்டு இருக்கு. அதாவது உக்ரைன், ரஷ்யா மற்றும் அமெரிக்காவுக்கு மத்தியில் வந்து அபுதாபியில் வந்து இந்த பீஸ் கமிட்டி நடக்க போகுது அப்படிங்கிற பல்வேறு தகவல்கள் வந்துருக்கு. அதே போல் கிரீன்லாந்து வந்து அமெரிக்கா அப்படியே பெறணும் அப்படிங்கிற முயற்சியில் இது வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. மேற்குலகத்துக்கும் இன்னைக்கு பாதிப்பு இருக்குது. யூரோப் கண்ட்ரி என்னமோ சந்தோஷமா இருக்காங்க, அவங்கள நோக்கியும் தான் இன்னைக்கு ட்ரம்ப் என்ன பண்ணுறாரு, அதிகாரமாக இன்னைக்கு அதிகாரத்தை செலுத்திட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காருன்னா போர்ட் ஆஃப் பீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு போர்டை உருவாக்கி இருக்கிறாரு.
இதோடைய சேர்மன் யார் தெரியுங்களா? இது வந்து பலஸ்தீன் அமைதி பெறணும், அங்கே வந்து மீள் கட்டுமானம் நடக்கணும், அங்கே கட்டிடங்கள் வந்து மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த மீள் கட்டமைப்பு புனரமைப்பு சம்பந்தமான ஒரு கமிட்டி. இந்த போர்ட் ஆஃப் பீஸ் கமிட்டியுடைய சேர்மேனே ட்ரம்ப் தான். இதுக்கு கீழே செயல்படக்கூடிய செயலாளராக தூதராக இருக்கக்கூடியது விட்காஃப் இருக்கிறாரு. அதே மாதிரி குஷ்னர், ட்ரம்ப்புடைய மருமகன் குஷ்னர் இருக்கிறார். இன்னும் பல நபர்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாமே இந்த பீஸ் கமிட்டியை அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த பீஸ் கமிட்டியில் இன்னைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த கமிட்டி வந்து பலஸ்தீனை வந்து மீள்கட்டமைப்பு செய்வதற்கு உதவ போகுது. இதில் பல்வேறு நாடுகள் அழைப்பு கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட 96 நாடுகளுக்கு அதிகமாக இன்றைக்கி வந்து அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் ஒரு 16லேருந்து 17 நாடுகள் இணைந்திருக்கு. பாகிஸ்தான் இணைந்திருக்கு. இந்தியா வந்து நாங்கள் இணையலைன்னு சொல்லிருச்சு. இன்னும் அரபு நாடுகள், சின்ன சின்ன அரபு நாடுகள் பல நாடுகள் இணைஞ்சிட்டு இருக்கு. இதில் என்ன ரூல்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட இதில் நீங்கள் சேரணும்னா 9,000 கோடி ரூபாய் நீங்கள் கொடுக்கணும் நிரந்தர உறுப்பினராக இருக்கணும்னா. இல்லை நான் தற்சமயமாக சேர்றேன் அப்படின்னா நீங்கள் 100 கோடி ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் நீங்கள் அதில் இருக்கலாம். ஏன்னா இந்த காசு எல்லாமே பலஸ்தீனை வந்து மீட்டெடுப்பதற்காக நாங்கள் செய்கிறோம்னு சொல்லிட்டு தான் ட்ரம்ப் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, இது போன்ற பீஸ் கமிட்டிகளை உருவாக்கிட்டு இருக்கிறார். மற்றொரு பக்கம் நேட்டோவோடு இன்னைக்கு வந்து பேச்சுவார்த்தை, நேட்டோடைய தலைவர் மார்க்கு கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறார். அதாவது எப்படியாவது இந்த கிரீன்லாந்தை பிடிக்கணும், டென்மார்க்குடைய நகரமாக இருக்கக்கூடிய இந்த கிரீன்லாந்தை பிடிக்கணுங்கிறதுக்காக ஒரு டீல் லீஸ் மாதிரி நம்ம எடுத்துக்கலாமா? ஏன்னா பல நாடுகளுடைய சில இடங்கள் வந்து லீஸ் மாதிரி இருக்கும், பல ஆண்டு கணக்காக அதை பயன்படுத்திட்டு இருப்பாங்க, அதுக்குரிய காசு கொடுப்பாங்க. ஆனால் அந்த இடம் வந்து காலகாலமாக அமெரிக்காவுடைய கைவசம் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சில டீல்கள் கூட போட்டு பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது போல் டென்மார்க், மாஸ்கோ இது போன்ற நாடுகளுடைய விஷயங்களை வந்து ட்ரம்ப் தலையிட்டு இருக்கிறாரு. கனடா மேலே இன்னைக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்கிறாரு. சீனாவோட நீங்கள் உறவுல இருந்தீங்க அப்படின்னா உங்கள் மேலே 100% வரி விதிப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கையை இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த அளவு இன்னைக்கு வந்து ட்ரம்ப் ரொம்ப மூர்க்கத்தனமாக இன்னைக்கு இந்த விஷயங்களை கையாள்வது என்பது உலகத்திற்கே மிகப்பெரிய ஆபத்து தான் அப்படின்னு நம்மளால இங்கே சொல்ல முடியுது. எது எப்படி இருந்தாலும் ஈரான் இன்னைக்கு எப்படி இந்த விஷயத்தை டீல் பண்ண போகுது, எல்லா அரபு நாடுகளும் இன்னைக்கு வந்து கை விரிச்சிட்டாங்க. யாருமே இந்த விஷயத்தில் மூக்க நுழைக்கலை, எல்லாம் வேடிக்கை பார்க்கக்கூடிய பார்வையாளர்களாக தான் மாறி இருக்கிறாங்க. இவ்வளவு ஆண்டுகள் விடுதலை பலஸ்தீனுக்காக ஈரான் எவ்வளவோ செஞ்சிருக்கு, எவ்வளவோ உதவிகள் செஞ்சிருக்கு, எவ்வளோ உயிர் தியாகம் செஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கக்கூடிய சமயத்தில் நிச்சயமாக இறைவனே போதுமானவன். இவங்க எந்த நிலையிலிருந்து இந்த விஷயங்களை இனி அணுக போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நிச்சயமாக அடுத்த சில செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.